Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அருள்மிகு ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி அம்பாள் கோவில், திருநெல்வேலி மேலகுல வணிகர்புரம். அந்த கும்பாபிஷேகத்துக்கு வாங்க போகலாம், எல்லாரும் வாங்க போகலாம். அங்கே பாருங்கள், பத்திரிகையினுடைய அழகு பாருங்கள். நான்கு பக்கங்கள் கொண்ட அந்த பத்திரிகையில் எல்லா விவரங்களும் மிக மிக தெளிவாக இருக்கின்றன. நாளை நடைபெற உள்ளது கும்பாபிஷேகம். உங்கள் வாழ்க்கை மத்தாப்பூவாக சிரிக்கட்டும், ஜொலிக்கட்டும். ஆடும் மயில் போல உங்கள் மனங்கள் ஆடட்டும், கொண்டாடட்டும், குதூகலிக்கட்டும். நிச்சயமாக அருளமுதம் பெருக அனைவரும் வாருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் யாருக்கும் இருக்க முடியாது. நிச்சயமாக கடவுள் நம்பிக்கையோடு வாருங்கள். பல்வேறு விதமான ஆயுத்த பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மிகவும் சிறப்பாக
நாளைக்கு ஒரு பந்தயம் இங்கே குளிச்சுட்டு வரணும். ஒரு பந்தயம் சொல்லிடுறேன்.
பல்வேறு பெருமைகள் மிகுந்த தாமிரபரணி ஆற்றிலே சில சாங்கியங்கள் நடைபெறுகின்றன. அந்த வானத்தை பாருங்கள், நம்மளை வாழ்த்துவது போல நிர்மலமாக இருக்கிறது. இதோ அவர்கள் அனைவரும் கோவிலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். குடைபிடித்து அந்த சுவாமிகளை, தீர்த்தங்களை அழைத்து வரும் காட்சியை பாருங்கள். ஆஹா, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு!
வருக வருக வாரும் வாரும் என்று சொல்லி அழைத்து வருகிறார்கள். தகுந்த மரியாதை கொடுத்தால் தானே எதுவும் நல்லபடியாக நடக்கும். அந்த வகையிலே பாருங்கள், ஆத்மார்த்தமாக சிரத்தையாக மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
வணக்கம் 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 வணக்கம்.
பாருங்கள், பசுக்களும் பின்தொடர்கின்றன.
கோவிந்த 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 கோவிந்தா. அப்படியே கையை அப்படியே கையை கூப்பிட்டு, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதுரை மகாதேவா தென்னாடோட சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அங்காள பரமேஸ்வரி நினைச்சிட்டு குடத்துல தீர்த்தம் எடுக்கும்.
பக்தி கொண்ட மனதின் கீழே உள்ள வயிறு பசிக்குமல்லவா, அதற்காக அருமையான அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். அனைவரும் உற்சாகமாக ஈடுபாட்டுடன் உணவை அருந்திக் கொண்டிருக்கிறார்கள். உணவுதானே மனிதனுக்கு முக்கியம்.
ரக்ஷ ஸ்ரீ கணேச ரக்ஷ. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ததாஸ்து ததாஸ்து
சமஸ்த மங்களானி சந்து. அயம் தர்மः உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.
ததாஸ்து. சர்வம் ஸ்ரீ மகாகணபதி பாதார்ப்பணமஸ்து.
ததாஸ்து.
ஹர நம பார்வதி பதகே.
மகாதேவா.
ரக்ஷமா.
ஏகதந்த துண்டி ராஜ ஜேட்டராஜ தந்தின பஞ்சகாங்க பாஜயுக்த சாருவக்ரஹஸ்தகம் சங்ககோமனந்த காமதீஜ
கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமா.
அங்குஷாதிகாரதந்த சர்வநாய பாணினம் சித்தி புத்தி பாஸ்வயுக்த லட்சணாங்கரூபகம் ராவணாதி சேவ்யமான துர்யபாதநந்தினம் பாவயாமி ஷண்முகாக்ரசோதரம் சுரேகரம் சோகநேர
ஓம் கணேச ஓம் கணேச பாகி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச
ஜய
கணேச ஜய
சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் ஓம் ஓம். மமோபாத்த துரித ஜெகத்வாரா
சமஸ்த துரித ஜெயத்வாரா பாக்கியா ஸ்ரீ.
ஸ்ரீ பரமேஸ்வர.
கம்பீரமான கோபுரமும் கொடிமரமும் ஒரு சேர காணும் காட்சியை பாருங்கள். ஆஹா, என்ன ஒரு அழகு! எவ்வளவு தொலைவிலிருந்து பார்த்தாலும் அந்த கோபுரமும் கொடிமரமும் அழகாக தெரியும் நமக்கு. மூன்று கலசங்களுடன் பாருங்கள். கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி.
அதை பூரா ஊத்திக்கிட்டு இதுல ஊத்திக்கணும். இது அது மிச்சம் இருக்கக்கூடாது.
அது கொடிமரத்து வரும்போது சுற்றி
ஆள் இல்லை எடுக்கிறதுக்கு. எல்லாரும் இது பண்ணுறாங்க.
பேரங்கெல்லாம் போயிட்டான், ஸ்கூலுக்கு போயிட்டானே.
அவன் காலேஜ் போயிட்டான்.
காலேஜ்.
அது வரவே இல்லை.
நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். நாளை ஞாயிறு இருபத்தொன்று ஒன்று இருபத்தி நாலு அன்று கும்பாபிஷேகம் நடைபெறும். அனைவரும் வருக, அருள் அமுதம் பெறுக. இதுகாரும் பொறுமையாக உடன் வந்து கண்டுகளித்தமைக்கு மிக்க நன்றிங்க, வணக்கங்க.